திமுக வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் என்ன பாத்தீங்கன்னா இந்த சிறுபான்மை மக்கள் தான்.
ஆமா,
இன்னைக்கு இந்த சிறுபான்மை மக்கள் எல்லாமே வந்து எதுல போய் நம்ம செயல்படுறதுன்னு தெரியாம தான் வந்து திமுகல போய் ஜாயின் பண்ணாங்க. இப்போ நாங்கெல்லாம் வந்து டிடிவி சார் ஆரம்பத்துல சொன்ன ஒரு வேத வாக்கா எடுத்துட்டு தான் நாங்க பின்னாடி வந்தோம்.
தினகரன் பாஜகவை எதிர்த்து நிற்பார்னு தினகரனை ஆதரிச்சீங்க. ஆனா அந்த தினகரன் இன்னைக்கு பாஜகவுக்கு ஒரு எடப்பாடியை போல பன்னீரை போல அவரு அடிமையாகத்தான் இருக்கிறாரு.
ஆமா,
அப்ப அந்த சிறுபான்மையினர் மக்கள் இன்னும் தினகரனை நம்பி ஏமாற தயாரா இல்லை.
வெளிப்பட்ட
அண்ணா திமுக இருக்கிறோம், ஆனா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நிற்கணும்.
இல்ல
இதுதான் சிறுபான்மையினர் நிலையா இருக்கு.
கட்டாயம் நின்னா மட்டும்தான் சார் இந்த அதிமுக ஜெயிக்க முடியும். பிஜேபி எதிர்த்தா மட்டும்தான் வந்து இந்த அதிமுக வந்து நம்ம இது பண்ண முடியும். சிறுபான்மை மக்களும் அதுல ஒண்ணு சேர்ந்து நம்ம செயல்படுவாங்க. பிஜேபி கூட கை கோர்த்தாங்க அப்படின்னா இன்னும் பின்னடைவு தான் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஏன்னா சிறுபான்மை மக்கள் எல்லாருமே இப்போ திமுக போய் இது பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது நம்ம எப்படி நம்ம ஜெயிக்க முடியும் சொல்லுங்க
இவங்க தலைமைக்கு போட்டி போடுறதெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? அண்ணா திமுக தலைமையா இருந்தா பிஜேபி இவங்களை அரவணைச்சுக்கும். அப்ப இவங்க மேல ரைடு நடாது வராது, வருமானத்துறை வரித்துறை வராது, சிபிஐ வராது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வராது, எந்த பிரச்சனையும் இருக்காது.
சார்? தன்னை தன்னை பாதுகாக்கிறதுக்கு தான் சார் வந்து அவங்க பிஜேபி பின்னாடி போறாங்க. ஆனா அந்த கடகோடி தொண்டர்கள்லாம் நான் என்ன சார், நாங்க என்ன பாவம் பண்ணோம், எங்களை கொஞ்சமா நினைச்சு பாக்குறாங்களா அவங்க? நம்ம தனிப்பட்ட முறையில அந்த அளவு நம்ம செயல்பட்டோம்.
ம்
ஆனா இன்னைக்கு என்னைக்கு வந்து பிஜேபி கூட தான் போக முடியும், நான் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அந்த வார்த்தைகள் வரும்போது நாங்க பேக் அடிச்சிட்டோம்.
ம் ம்
பிஜேபி வந்துச்சுன்னா பிஜேபி கூட போகணுங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையவே அறவும் கிடையாது சார். கர்நாடகால ஏற்பட்ட நிலைமை தான் நாளைக்கு நமக்கும் இதாகும். நீங்க
திமுகவை எதிர்க்கணும், பாஜகவை எதிர்க்கணும். இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஒன்றுபட்ட அண்ணா திமுகவாக இருக்கணும்.
கட்டாயம் நிச்சயம் அதான்
அதனுடைய தலைமை யாருங்கிறத தொண்டர்கள் கூடி முடிவெடுக்கணும். ஆனா அப்படி தலைமையா வர்றவன் அண்ணா திமுக தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதை செய்பவர்களாக இருக்கணும். பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்டு செய்யறவர்களா இருக்கக்கூடாது.
அது இல்லாம இருந்து அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லாம நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் எல்லாம் சேர்ந்து ஒன்று இணைஞ்சா நிச்சயம் நம்ம வெற்றி நமக்கு சார்.